அடாடாடாடா, இங்கே பாருங்களேன், தாத்தாவும் பேரனும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க போல். நம்ம தாத்தா விஜயோட தாத்தா வந்து செம்மையாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ரெண்டு பேருமே அழகான ஒரு அப்டேட்டு. நம்ம விஜய் சூப்பராக இருக்காருங்க, சுவாமி செம்மையாக இருக்காரு. ஹேர் கட் பண்ணியிருக்காரு போல இருக்கு, செம்மையாக இருக்குது. தாடியெல்லாம் சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. கூலிங் கிளாஸை போட்டு அழகாக ஒரு செம்ம போஸ்ட் கொடுத்துருக்காரு. நிஜமாவே விஜய் வந்து இந்த ஃபோட்டோவில் செம்மையாக இருக்காரு, சூப்பராக இருக்காரு அப்படிங்கிறது தான். நல்லா ஹேர் கட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இப்போ அந்த சூட்டை முடிச்சுட்டு இங்கே வந்து நல்லா ட்ரிம் பண்ணிட்டாரு, அதுதான் தெரியுது. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, சூப்பர் சுவாமி, நல்லா இருக்கு, செம்ம லுக்குங்க, அழகா இருக்கு பார்க்குறதுக்கு. தாத்தாவும் டஃப்பு கொடுக்குறாருங்க விஜய்க்கு. ஆ விஜய்க்கு நிஜமாவே தாத்தா பேரனுக்கு டஃப்பு கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ரெண்டு பேரோட பாண்டிங் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா?